ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ கோடீஸ்வரன் ஆகணும், நிறைய காசு பணம் சம்பாதிக்கணுங்கிறது எல்லாத்துக்கும் உண்டான இயல்பான ஆசை இல்லையா? அதில் சம்பாரித்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தை சொல்லுவாங்க. அந்த வகையில் முதல்ல அதுக்கான பேஸ் இருக்கா ஜாதகத்தில் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்றாங்க. பெருசாக யோசித்து பெருசாக ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் அந்த பிராப்தம் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு தான் ஜாதகம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஸோ அந்த வகையில் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய அளவில் பொருளாதாரத்தில் சக்ஸஸ் வர்றது அப்படிங்கிறது எப்போ வரும், எப்போ பெரிய அளவில் காசு பணம் சம்பாதிப்பாங்க அல்லது சொத்து சுகம் சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவதாக நிற்கக்கூடிய ராசி, புதனுடைய ஆட்சி வீடு. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய தசையாகவும் வரும். அதே சுக்கிர தசை மிகப்பெரிய சிக்கலை செய்யக்கூடிய தசையாகவும் வரும். அப்போ சுக்கிர தசையில் பெரிய அளவில் பொருளாதாரத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது, சந்திர தசை ஒரு பெரிய யோகத்தை செய்யக்கூடிய தசையாகவும் இருக்கும். இது இல்லாமல் ஆச்சரியமாக இருக்கும் சொல்கிறதுல, சூரிய தசையிலையும் மிகப்பெரிய சக்ஸஸ் வர்றதுக்கான அமைப்பு உண்டு. அப்போது சம்பாதிக்கக்கூடிய காலங்களில், வருமானம் வரக்கூடிய காலங்களில் சுக்கிர தசை, சந்திர தசை, சூரிய தசை. சார் பாருங்க, நான் புதன் தசையை கூட சொல்லலை. இந்த மூணு தசை கொடுக்கக்கூடிய சக்சஸ் புதன் தசை கூட கொடுக்க முடியாது, லக்னாதிபதியாக இருந்தாலுமே அவ்வளோ பெரிய சக்சஸை கொடுக்கக்கூடிய திசைகள். இந்த மூணு தசையும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சம்பாதிக்கிற காலங்களில் குறுக்க வந்துருச்சுன்னா நிச்சயமாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. இதில் இந்த விதி விலக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்துலேயுமே விதி விலக்கு இருக்கும். அதில் விதி விலக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இப்போது பத்தாம் பாவத்தில் புதன் ஆட்சி பெற்று தசை நடத்துகிறார் அப்படின்னாக்கா அதில் வந்து யோகத்தை செய்கிறதுக்கான அமைப்பு உண்டு. அதே இது லக்னத்தில் புதன் உட்காந்து உச்சம் பெற்று தசை நடத்துகிறார், அப்பையும் யோகத்தை செய்கிறதுக்கான அமைப்பு உண்டு. சரியா? சரி, நான் ஒரு விஷயம் சொன்னேன், அதாவது சுக்கிர தசை யோகமாகவும் இருக்கும், சுக்கிர தசை தோஷமாகவும் இருக்கும். அப்போ எப்படி தோஷம் எங்கே இருக்கும், யோகம் எங்கே இருக்கும் அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு ஃப்ளாஷ் எங்கே ஆயிருக்கும்னா சுக்கிரன் வக்கரமானா கெட்டு போயிடும் அப்படின்னு அப்படி யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது.
சுக்கிரன் வக்ரமாகி கோடீஸ்வரன் ஆகிற யோகமும் உண்டு. சுக்கிரன் வக்ரமானதுனாலேயே கெட்டு போகிற யோகமும் உண்டு. யார் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ இந்த சார்ட் எடுத்துக்கிடுவோம். சார்ட் வச்சுக்கிட்டா ஈஸியாக புரியும். இப்போ இந்த சார்ட்டில் லக்னம் வந்து கன்னியா லக்னம் இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு சுக்கிர தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சுக்கிரன் 2ல் ஆட்சியாக இருக்கார் அப்படின்னா மிகப்பெரிய சக்சஸ், பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி, வருமானம் நல்லா இருக்கும், சொத்து சுகம் சேரும், வீடு வாசல் சம்பாதிப்பாங்க, ஆஸ்தி அந்தஸ்து கிடைக்கும், ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். ஸோ எல்லா விதத்துலேயும் ரொம்ப பிரமாதமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு சார், சிம்பிளாக சொல்லணும்னா. இது எதில் இந்த சுக்கிரன் 2ல் ஆட்சி பெற்ற நிலையில நின்றுச்சுனாலே போதும், பாக்கி எதுவும் தேவையில்லை. சரி, இப்போ இதே சுக்கிர தசை நெகட்டிவாக வேலை செய்யணும் அப்படின்னா இப்போ இது வக்கரமாகணும், அவ்வளோதானே, அப்படித்தானே யோசிக்கணும். அப்படி இல்லை, இது வக்கரமானா ஒரு பலன் செய்யும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதே சுக்கிரன் வந்து உச்சமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கன்னியா லக்னம், சுக்கிரன் 7ல் உச்சம், இது பிரமாதமான யோகத்தை செய்யும்னு தானே சார் எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த தசையில் பெரிய அளவில் கடன் ஆயிடுவாங்க, பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுவாங்க. அப்போ சுக்கிரன் உச்சமாக தானே இருக்காரு, அதுவும் கேந்திரத்தில் உச்சமாச்சே. சுங்கன் கேந்திரத்தில் ஆதல் சுகத்திரி கோணத்தாதல் தங்கிட புதனும் பார்க்க சதுரோடு வெள்ளி பார்க்க மங்கைக்கேள் வருவதாம்சம் மந்தனை ஏறி நின்றால் சங்கையாய் பிறந்த பிள்ளை சகல சாஸ்திரவானுமானே அப்படிலாம் நல்லத்தையும் சொல்றியான். ஆனாலும் இந்த கன்னியா லக்னத்துக்கு 7ல் சுக்கிரன் உச்சமாச்சுன்னா கண்டிப்பாக கடன் வரும் அப்படிங்கிறது இனவிட்டபிள் ஒன், தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். சரி, இப்போ இதே சுக்கிரன் வந்து 9ஆம் பாவத்துல ரிஷபத்துல ஆட்சி ஆகி நிற்கிறாருன்னு வச்சுக்கிறோம். இப்போ தொழிலுக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க, உத்தியோகத்தை விட்டு வெளில வந்துருவாங்க. சார் ஒன்றும் இல்லை, கன்னியா லக்னம் 9ல சுக்கிரன் ஆட்சியா இருக்கார். இந்த சுக்கிரன் தசை ஆரம்பிக்கிறாருன்னு வைங்களேன். இந்த சுக்கிர தசை ஆரம்பிக்கிறப்ப தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலை விட்டு நிச்சயமா அவங்க வெளியே வந்துருவாங்க. அது உத்தியோகமா இருந்தால் வேற வேலைக்கு ட்ரை பண்ணி போவாங்க. சொந்த தொழிலாக இருந்துச்சுன்னா அந்த தொழில் வந்து ரொம்ப சிரமப்படுத்தும் அல்லது பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுத்தும். அப்ப சுக்கிரன் வந்து ஆட்சி தான் உச்சம்தான். ஆனா அந்த ஆட்சி உச்சம்ங்கிறது இந்த இடங்கள்ல யோகத்தை செய்யாது, அதுவும் குறிப்பா இந்த கன்னியா லக்னத்துக்கு. ஆனா அதே சமயத்துல அதே சுக்கிரன் வந்து 2ல ஆட்சியாயிருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சரி, இதை தவிர இப்ப இந்த 9ஆம் பாவத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். ஒருத்தர் சொல்லுவார் ஆர்குமெண்ட்டுக்கா, இங்க பாரு 9ஆம் இடத்துல எனக்கு சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார், அந்த சுக்கிர தசை நடந்தப்ப தான் நான் எல்லாம் சம்பாரிச்சேன் அப்படிம்பார். அப்பதான் இங்க வந்து வக்ரம் வரும். இந்த இடத்துல சுக்கிரன் வக்ரமானா நல்ல சம்பாத்தியம், நல்ல பொருளாதார வளர்ச்சி, அதுக்கு ஈக்குவலாக வந்து குடும்பத்தில் பிரச்சனை அல்லது ஹெல்த்தில் டிஸ்டர்பன்ஸு, இருப்பிட மாற்றம், இந்த 3 பாயிண்ட்ல ஏதாவது ஒன்று கொடுக்கும். இப்போ இதே சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீனத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கல, அது வக்கரமாய் நிற்கிறார் அப்படிங்கல பொருளாதார விருத்தி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பொசிஷனுக்கு போவாங்கங்கிற மாதிரியான பாசிட்டிவான டைம்.
அதே சுக்கிரன் வந்து வக்கரமாகி துலாத்துல ஆட்சி ஆகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இந்த சுக்கிரன் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், இவங்க கஷ்டப்படுவாங்க, காசு பணத்துல பொருளாதாரத்துல கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரே சுக்கிரன் தான், ஒரே லக்னம் தான், ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கார். ஆனால் வேற வேற மாதிரியான பலன்களை செய்கிறார். நான் வந்து இதுல கிட்டத்தட்ட இந்த பலன் கணிக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து ஒரு 70% தான் எடுத்திருக்கோம் நம்ம. இன்னும் பாக்கி இருக்கிறதுங்கிறது அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திர காலில் உட்காந்துருக்கார் அப்படிங்கிற பாயிண்ட்ல போகும்போது இன்னும் அக்யூரசி கிடைக்கும். அப்புறம் சுக்கிரனோட யார் சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்குறப்ப இன்னும் அக்யூரசி கிடைக்கும். பென்சில் எப்படி சீவ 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 கூறாவே வந்துக்கிட்டு இருக்கும், அப்படி ரொம்ப கூறாக வந்துடும். ரைட்டா? ஓவரா சீவுனா கூறு கெட்டு போயிடும், அந்த கூறு உடஞ்சி போயிரும்ல, அது மாதிரி. அப்போ இந்த சுக்கிரன் வந்து ஒரே ஒரு கிரகமே இவ்வளவு வேரியேஷனை காமிக்குது அப்படின்னா இந்த காம்பினேஷன்ல ஒரு லக்னத்துக்கு யோக பாக்கியம் எடுக்கிறது, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுங்கிறது எப்படி எடுக்கிறதுங்கிறதுல எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்கிறத பாருங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். இந்த சுக்கிரனை பார்த்துருக்கோமா? சுக்கிரன் ஒரு பக்கம் இருக்கட்டும். சந்திரன் எடுத்துக்கோங்க. சந்திரன் வந்து 11ஆம் பாவத்தில் ஆட்சி ஆயிருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ நல்ல வருமானம் இருக்கும், நல்ல தொழில் இருக்கும், நல்ல பொருளாதாரம் இருக்கும். கடகராசி கன்னியா லக்னம், சந்திர தசை நடக்குது அப்படின்னா ரொம்ப பெரிய யோகமான சம்பாத்தியம் இருக்கும். இப்போ சந்திரனுக்கு வக்கரம் வராது. இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, சந்திரன் வந்து விருச்சக ராசி, ஆனால் லக்னம் கன்னியா லக்னம். இப்போ சந்திர தசை நடக்குது. இந்த சந்திர தசை இவருக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமா யோகத்தை கொடுக்காது, கஷ்டப்படுத்தும், பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுத்தும். ஆனால் இது யோகத்தை கொடுக்கறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. அது எப்படிப்பா இருக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிள். இப்போ செவ்வாய் உச்சம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சந்திரன் தசை நடக்குதுன்னு வைங்க. அந்த சந்திர தசையில சொத்து சுகம் வீடு வாசல்லாம் சம்பாதிப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு வந்துடும். இப்போ பாருங்க, ஒருத்தர் வந்து கன்னியா லக்னம் விருச்சக ராசியில பிறந்து சந்திர தசையில கஷ்டப்படுவார். அவருக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகத்துல இருந்தா கூட பரிவர்த்தனை ஆகி போயிடும். 8ஆம் இடத்துல 8ங்கிறத விட 6ஆம் இடத்துல வக்கரம் ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கிருவோம். இப்போ கன்னியா லக்னத்துல பிறந்திருக்கார், விருச்சக ராசி, அவருக்கு சந்திர தசை நடக்குது, இவர் கஷ்டப்படுவார். சரியா? இதே பொசிஷன்ல சந்திரன் வந்து நல்லா ரியாக்ட் பண்ணணும் சந்திர தசையில அப்படின்னாக்க அந்த செவ்வாய் உச்சமாயிருப்பார், வக்ரமாகாம. அப்ப இதுல பெரிய அளவுல சம்பாத்தியத்தை சம்பாதிப்பார். அப்போ சந்திர தசை தான், கன்னியா லக்னம் தான், ஆனா ரெண்டு பேர்த்துக்கு வேற வேற மாதிரியான பலன்களை செய்யும். அப்ப நம்ம ஜோதிடத்தை வந்து படிக்கிறப்ப நம்ம எப்படி படிப்போம் அப்படின்னா, இங்க பாரு, கன்னியா லக்னம்னா சந்திர திசை லாபாதிபதி என்பதால் அவர் யோகத்தை செய்வார் அப்படின்னு படிப்போம். ஆனா இங்க யோகத்தையும் செய்யாம கலட்டு கலட்டுன்னு கலட்டியும் விட்டுருவார். அப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது? அதனாலதான் சொன்னேன், 9 கிரகமும் சுப கிரகங்கள், 9 கிரகமும் பாவ கிரகங்கள். அப்ப எப்ப அது வந்து பாவ பலனை செய்யும், எப்ப சுப பலனை செய்யும் அப்படிங்கிறது அந்த நம்ம கணிக்கிறதுங்கிறத விட அது எப்படி உட்கார்ந்துருக்குதுங்கிறத பொறுத்து. நம்ம கணிக்கிறதுக்கு நமக்கு தெரியாம கூட இருக்கலாம், ஆனா அது கொடுக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, அது வந்து அந்த பொசிஷன் உட்கார்றதுங்கிறது நம்மளுடைய கர்மாவை பொறுத்து.
இப்போ பாருங்க, இதுல முதல் தரமான யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுதான். அதாவது சுக்கிரனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து நிற்கிறதுங்கிறது கன்னியா லக்ன ஜாதகர்களுக்கு முதல் தரமான யோகத்தை, தன யோகத்தை செய்யும். பெரிய அளவில் பொருளாதாரத்தில் சம்பாத்தியத்தை கொடுக்கும் சார். ஃபைனான்சியலாக நல்லா செட்டில் ஆவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. சரி, இதே சுக்கிரன் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில நிற்கக்கூடாது, அதே மாதிரி ரிஷபத்தில் நிற்கக்கூடாது. இந்த ரெண்டு இடத்துல நின்று தசை நடத்துச்சுன்னா, ஈவன் சந்திரனாக இருந்தாலும் சரி சுக்கிரனாக இருந்தாலும் சரி, இங்கே சந்திரன் உச்சம் சார், உச்சத்தை பார்த்துட்டு தான் சொல்லி தசை நடத்தினாலும் சரி, அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்கும், பண கஷ்டத்தை உருவாக்கும். ஆனால் அதை தவிர இவர் வந்து கேந்திரத்தில் இருக்கார், தனுசுல இருக்கார், அல்லது வந்து 10ஆம் இடத்துல நிற்கிறார் அப்படின்னா இது யோகத்தை செய்யறதுக்கான அமைப்பு. இந்த ரெண்டு கேந்திரத்திலையும், ஏன் மூணாவது கேந்திரம் இதையும் கூட எடுத்துக்கோங்க, லக்ன கேந்திரத்தை கூட எடுத்துக்கோங்க, இங்கேயுமே ஒரு யோகத்தை செய்யறதுக்கான அமைப்பு உண்டு. ஆனால் இங்கே சுக்கிர தசை நடந்துச்சுன்னா அந்த சுக்கிரனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் ஜெயிக்கும். ஆக இந்த சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நின்னாங்கன்னா அது வந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நல்லபடியாக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அம்சம். இப்போ சூரிய தசைக்கு வாங்க. சூரியன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கார். கன்னியா லக்னத்துக்கு சூரியன் வந்து அஷ்டமத்துல உச்சம் சார், 8ஆம் இடத்துல. அப்போ இந்த சூரிய தசை யோக தசையா நடக்குமா அப்படின்னா மிகப்பெரிய யோக தசையா நடக்கும். இந்த சூரிய தசையில கன்ஃபார்மா சொத்து வாங்குவான் சார், எழுதி வச்சுக்கோங்க, உறுதியா நடக்கும். சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஏதாவது ஒன்று உறுதியா நடக்கும். எது கன்னியா லக்னத்துக்கு சூரியன் உச்சம் பெற்ற நிலையில நின்று தசை நடத்தினாலும் சரி, அல்லது ஆட்சி பெற்ற நிலையில நின்று தசை நடத்தினாலும் சரி, they will be succeed more than 90%. சரி, அது ஏன் 10% கொசுறு வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா அதுல மற்ற ஃபேக்டர்ஸ் இருக்கு. சரி, இப்போ நான் ஒரு யோகம் சொல்லியிருக்கேன். அதாவது கன்னியா லக்னத்துக்கு சூரியன் வந்து சிம்மத்தில் ஆட்சியாக இருந்தாலும் மேஷத்தில் உச்சமாக இருந்தும் தசை நடத்துச்சுன்னா அந்த திசை யோக திசையாக இருக்கும். அந்த பீரியட்ல அவங்க ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க அப்படிங்கிற அந்த விளக்கத்தை சொல்கிறோம். சரி, இப்போ ஒருத்தர் கிளம்பி வருவார். இதே லக்னம் கன்னியா லக்னம், இதே சூரிய தசை எனக்கு நடந்தது. அந்த சூரிய தசையில நான் இருக்க சொத்தை வித்துப்புட்டேன்டா, நீ என்னத்தை பூசா சொல்ற, நீ இப்போ சொத்து வாங்குவேன்னு சொல்ற அப்படின்னாக்க இந்த பலனும் நடக்கும். இது நம்ம சொல்ற பலனுக்கு நேர் எதிரானது, 180 டிகிரி எதிரானது. அதாவது சொத்து வாங்குவீங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக சொத்தை கடனுக்காக விற்று கடன் கட்டினேன், அல்லது ஊருக்கு போறதுக்காக சொத்தை வித்துட்டு வேற ஊருக்கு போயிட்டேன், அல்லது இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், இப்படிங்கிற பாயிண்ட்ல சொல்லுவார். அப்போ இந்த அளவுக்கு நேர் எதிரான பலன் நடக்கணும் அப்படின்னா இங்க அதை யாரு நடத்துறது அப்படின்னா செவ்வாய் தான் நடத்துவார். இப்ப செவ்வாய் வந்து கடகத்துல இருக்கார், அல்லது எட்டாம் இடத்துல, எட்டாம் இடம் வராது, 12ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற நிலையில நிற்கிறார். இப்படி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கு சூரியனுக்கு 12ஆம் இடத்துல மீனத்துல வக்கரம் பெற்ற நிலையில நிற்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஜாதகர்களுக்கு, அதாவது அதே கன்னியா லக்னம், அதே சூரியன் உச்சம், ஆனா இந்த சூரியன் சொத்து பத்தை கொடுக்க வைக்கும், இடம் விட்டு இடம் மாத்தி வைக்கும், பொருளாதாரத்துல கஷ்டப்பட வைக்கும், கடன் பட வைக்கும். ஆனா இதே இந்த செவ்வாய் வந்து ஆட்சியாவோ உச்சமாவோ கேந்திரத்திலேயோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது 8ஆம் இடத்துல இருந்தால் கூட யோகத்தை செய்யும். எது சூரியனுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாகி சூரியன் உச்சமாக இருந்தால் கூட இந்த சூரிய தசை யோக தசையாக நடக்கும். அப்போது கன்னியா லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டா முதல் பாயிண்ட் வந்து சுக்கிரன், அடுத்தது சந்திரன், அதுக்கடுத்து சூரியன். இந்த 3 தசையில மிக பிரமாதமான வருமானம் வரும். சனி தசையில இதே மாதிரி கான்ஃப்ளிக்ட் இருக்கு. அதாவது ஒரு பக்கம் வந்து சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பும் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அடி வாங்குறதுக்கான அமைப்பும் இருக்கு. அப்போ சனி வந்து 5ஆம் பாவத்துல மகரத்துல ஆட்சியாகி நின்று தசை நடத்துச்சுன்னா பஞ்சாயத்து வரும். அதே சனி வக்ரமாகி நின்று தசை நடத்துச்சுன்னா யோகத்தை செய்யும். அதே சனி மகரத்துல வக்ரமாகி ராகுவோட சேர்ந்ததுன்னா பெரிய யோகத்தை செய்யும். சரியா? அப்போ இந்த சனி திசை கன்னியா லக்னத்துக்கு என்ன செய்யும் அப்படின்னா 5க்கு அதிபதி யோகத்தை செய்யும். அப்படி எடுத்துக்க கூடாது. நான் இதுக்கே சொல்றேனே, தனாதிபதி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தனஸ்தானத்துல ஆட்சியாகி தசை நடத்தினா யோகமா இருக்கும். அதே இது வந்து ரிஷபத்துல ஆட்சியாகி தசை நடத்தினா அது வந்து பண கஷ்டத்தை கொடுத்துரும். அதே இது வந்து மீனத்துல உச்சமாகி தசை நடத்தினா அங்கேயும் பஞ்சாயத்தை கொடுக்கும். அப்போ விஷயம் என்னன்னா இந்த சுக்கிரன் எங்க இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பலன் நடக்கும். இப்போ நீங்க அனுபவத்துல நிறைய பார்த்துருப்பீங்க. நம்ம நேயர்கள்ல நிறைய பேர் வந்து இந்த சுக்கிர தசையை கடந்திருப்பீங்க, இது சூரிய தசையை கடந்திருப்பீங்க, சந்திர தசையை கடந்திருப்பீங்க, அல்லது வந்து இப்போ நடந்துட்டு இருக்கும். இப்போ இந்த இன்டர்பிரிட்டேஷன் கரெக்டா தப்பா அப்படிங்கிறது, ஈவன் தவறா இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தா அந்த அந்த உங்களுடைய கருத்தை வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஏதுவா இருக்கும். சரியா? அப்போ எந்த ஒரு பலனா இருந்தாலும், எவ்வளவு பிரமாதமான பொசிஷன்ல கிரகம் உட்கார்ந்துருந்தாலும் அது வந்து பாவத்தை செய்யறதுக்கும் யோகம் உண்டு. நீங்க பாருங்க, ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஒருத்தருக்கு சிரமப்படுத்தும்னு சொல்றேன். அதே மாதிரி உச்சம் பெற்ற ஒரு கிரகம் ஒருத்தருக்கு சிரமப்படுத்தும்னு சொல்றேன். இந்த உச்சம் பெற்ற கிரகம் சிரமப்படுத்துறதுங்கிறது யாருக்கு? கன்னியா லக்னத்துல 7ல சுக்கிரன் உச்சமானா காரகோ பாவனாஸ்தியில குடும்பம் கெட்டு போயிடும். நான் குடும்பத்தை பத்தியே பேசல, பொருளாதாரத்தை பத்தி தான் சொல்றேன், தொழிலை பத்தி சொல்றேன். அப்போ பொருளாதாரமும் தொழிலும் சிரமப்படுத்துங்கிற மாதிரியான பாயிண்ட் ஒரு உச்சம் பெற்றவனுடைய திசையிலேயே நடக்கும் சார். இதை தான் ஐடென்டிஃபை பண்ணணும். அதே ஆட்சி துலாத்துல ஆட்சியானா யோகமா இருக்கும், ரிஷபத்துல ஆட்சியானா பஞ்சாயத்தா இருக்கும்னாக்க என்ன அர்த்தம் பாருங்க. அதே ரிஷபத்துல ஆட்சியான கிரகம் வக்ரமானா யோகமா இருக்கும்னா எப்படி? இப்ப நான் சொல்றது குழப்புற மாதிரியே இருக்கும் இல்லையா? நான் சொன்ன விஷயத்தையும் சொல்றேன், குழப்புற மாதிரி இருக்கும். கூறியது கூறல் அப்படிம்பாங்க தமிழ்ல. இது ரெண்டாவது தடவை சொல்றது அந்த எம்பசைஸ் பண்றதுக்கா. இப்ப நீங்க இதை வந்து ப்ராக்டிக்கலா பாருங்க, இது பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். இதை வந்து ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு ரெண்டுன்னு அப்படியே வாய்ப்பாடு மாதிரி மனப்பாடமாக வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. இது வந்து யோகத்தையும் செய்யும், இது தோஷத்தையும் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இதுக்கு நீங்கள் லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அப்படின்னுவாங்க. அந்த லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து இது ப்ராக்டிக்கலாக நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். சரியாக இருந்தால் எடுத்துங்க, இல்லாட்டி தூக்கி குப்பையில் விட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, சிம்பிளாக, ரைட்டா? அப்போது இந்த சுக்கிரன், சந்திரன், சூரியன் இந்த திசைகள் முதல் தரமான யோகத்தை செய்யக்கூடிய திசைகள். ஆனால் அவங்க தோஷத்தையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா கன்னியா லக்ன ஜாதகர்கள் எப்போ சக்ஸஸ் ஆவாங்கன்னு தெரியும். எனக்கு இந்த 3 திசையும் வரல அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மற்ற திசைகளில் இந்த புத்தி வர்றப்ப ஒரு பெரிய பூமப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. காரணம், தசை யோக தசையாக நடந்ததுன்னா இந்த புத்தி வரையில டக்குன்னு மேலே தூக்கிடும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.